കാൽവരിക്കുന്നിൽ ആ കാൽവരിക്കുന്നിൽ ആ കാൽവരിക്കുന്നിൽ
കാൽവരിക്കുന്നിൽ നാഥൻ യാഗമായി മാറി, അന്നു കാൽനടയായി നാഥൻ മലമുകളേറി, അന്നു ജീവനേകുവാനായെന്തു പാടുപെട്ടു നീ, അന്നു ജീവനേകുവാനായെന്തു പാടുപെട്ടു നീ. എന്റെ ജീവനായവനേ നീ എൻ ആശയെന്നുമേ. കാൽവരിക്കുന്നിൽ, കാൽവരിക്കുന്നിൽ നാഥൻ യാഗമായി മാറി, അന്നു കാൽനടയായി നാഥൻ മലമുകളേറി.
തന്നാനേ താനേന തന തന്നാനേ താനേന തന്നാനേ താനേന തന തന്നാനേ താനേന തന്നാനേ താനേ നനനാ തന തന്നാനേ താനേ നനനാ.
മരക്കുരിശുമായി നാഥൻ മലമുകളേറി, മനസ്സരകളിൽ എന്നും വാഴുവാനായി. മരക്കുരിശുമായി നാഥൻ മലമുകളേറി, മനസ്സരകളിൽ എന്നും വാഴുവാനായി.
മരക്കുരിശുമായി നാഥൻ മലമുകൾ ഏറി, മനസ്സറകളിൽ എന്നും വാഴുവാനായി. കാൽവരിക്കുന്നിൽ, കാൽവരിക്കുന്നിൽ നാഥൻ യാഗമായി മാറി, അങ്ങു കാൽനടയായി നാഥൻ മലമുകൾ ഏറി, അന്നു ജീവനേകുവാനായെന്തു പാടുപെട്ടു നീ, അന്നു ജീവനേകുവാനായെന്തു പാടുപെട്ടു നീ. എന്റെ ജീവനായവനേ നീ ആശയെന്നുമേ. കാൽവരിക്കുന്നിൽ, കാൽവരിക്കുന്നിൽ നാഥൻ യാഗമായി മാറി, അങ്ങു കാൽനടയായി നാഥൻ മലമുകൾ ഏറി.
താനേ താനേന തന തന്നാനേ താനേന
കാൽവരി
താനേ താനേന തന തന്നാനേ താനേന തന്നാനേ താനേ നനനാ തന തന്നാനേ താനേ നനനാ.
കാൽവരിക്കുന്നിൽ.
தந்தை, மைந்தன், தூய ஆவியரின் திருப்பெயரில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியான வசனம் மார்க்கு பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். அதற்கு அவன், நான் உம்மோடே மரிக்க வேண்டியதாயிருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று உறுதியாய் சொன்னான். எல்லாரும் அப்படியே சொன்னார்கள். சீமோன் பேதுரு இயேசுவின் முதன்மை சீடர். கலிலேயாவிலுள்ள பெத்சாயிதா பட்டணத்தில் வாழ்ந்து வந்தார். இவரது தந்தை யோனா, சகோதரன் அந்திரேயா. செபதேயுவின் குமாரர் யாக்கோபு, யோவான் இவர்களுடன் இணைந்து கடலில் மீன்பிடி தொழில் செய்து வந்தார். இவரை ஆண்டவர் அழைத்து மனிதரை பிடிப்பவர் ஆக்கினார். இவருடைய உறுதியான செயல்களையும் குணங்களையும் பாராட்டி இவரை நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேபா என்று அழைத்தார். கேபா என்றால் பாறை போன்றவர் என்று பொருள். இப்படி உறுதியோடு இருந்த பேதுரு பஸ்கா ஆசரித்த பின்பு இயேசுவோடு ஜெபம் பண்ணும்படி கெத்செமனே தோட்டத்திற்கு சென்றார். இவரோடு யாக்கோபு, யோவான் ஆகிய சீடரும் சென்றனர். இந்த மூன்று பேரிடமும் இயேசு கிறிஸ்து ஜெபிப்பதற்காக தனியாக ஓரிடம் செல்லும் முன்னதாக, நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று கூறிவிட்டு சற்று அப்புறம் சென்று கடவுளிடம் மன்றாடினார். பேதுருவும் சீடர்களும் நித்திரை செய்து கடவுள் சொன்னது போல அவர்கள் ஜெபிக்காமல் இருந்தார்கள். இரண்டாம் தரமும் இயேசு சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள் என்று உறங்கிக் கொண்டிருந்த சீடருக்கு ஆலோசனை கூறினார். ஏனெனில் ஆவி உற்சாகம் உள்ளது, ஆனால் சரீரம் பலவீனம் உள்ளது என்று கூறி தமக்கு வர இருக்கிற பாடுகளையும் அந்த பாடுகளில் எச்சரிப்போடு இவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் கூறினார். எனினும் சீடர் தூங்கினர். மூன்றாம் முறையும் இயேசு வருகிற பொழுது அவ்வாறே அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தனர். விழித்திருப்பதற்கு எதிரியாக இருக்கிறவர் தூக்கம். துன்ப காலத்தில் இயேசுவின் பாடுகளில் பங்கேற்காமல் இருந்த சீடர்கள் தூக்கத்தினால் அவருடைய பாடுகளுக்கு பங்கேற்காமல் இருக்கின்ற நிலையை அடைந்தனர். தூக்கம் இயேசுவின் பாடுகளுக்கு பங்கேற்பதற்கு அல்லது விழித்திருப்பதற்கு அவர்களுக்கு தடையாக இருந்தது. இத்தகைய தூக்கத்தினால் இயேசுவை மறுதலிப்பதற்கு பேதுரு காரணமாக இருந்தார். தன்னால் இயலும் என்கின்ற நம்பிக்கையோடு இருந்த பேதுரு விழித்திருக்காமையினால் வீழ்ந்து போனார். நம்மால் இயலக்கூடியவை என்று நமக்கு தோன்றினாலும் விழித்திருந்து கடவுளுடைய பலனை பெற வேண்டும் அல்லது கடவுளுடைய உதவியை பெற வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இயேசு உறுதியாக பேதுருவுக்கு வரப்போகின்ற சோதனைகளையும் அதிலிருந்து எவ்வாறு தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றும் பலமுறை எச்சரித்த பொழுதும் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய தவறி விழிப்பாயிருக்கும் நிலையிலிருந்து அவர் பின்வாங்கினார். நான் மரிக்க வேண்டியதாயிருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று உறுதியாக கூறிய பேதுரு பின்வாங்கி போனார். இயேசு அவரை பார்த்து, உன்னை சோதிப்பதற்கு சாத்தான் உத்தரவு கேட்டுக்கொண்டிருக்கிறார், ஆகவே நான் உனக்காக வேண்டிக் கொண்டேன் என்று கூறி நீ விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதை திரும்ப திரும்ப கூறினார். மார்க்கு பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில், சேவல் இரண்டு தரம் கூவதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்றும் எச்சரிப்பு செய்தார். இயேசுவை யூதாஸ் முத்தத்தால் காட்டிக் கொடுத்து அவரை காவலர்கள் அன்னா காய்பா என்ற பிரதான ஆசாரியர்களிடத்திற்கு அழைத்து சென்ற பொழுது பேதுருவும் யோவானும் அவருக்கு என்ன நடக்கிறது என்று இந்த விசாரணைக்கு சென்ற இயேசுவை பின்தொடர்ந்து சென்றனர். அப்போது பேதுரு வேலைக்காரரிடமும் மற்றவர்களிடமும் இயேசு கூறியது போல அவரை மறுதலிக்க நேர்ந்தது. அவரை அறியேன் என சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினார். இயேசுவின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாத பேதுரு அல்லது இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு விழிப்பாயிராத பேதுரு அவரை மறுதலிக்க காரணமானார். விழிப்பாய் இல்லாத பேதுரு வீழ்ச்சியடைந்தார். அவருடைய வாழ்வு கடவுளுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போனபடியினால் அவரை விட்டு தூரம் போக காரணமாகிவிட்டது. நம்முடைய அனுதின வாழ்வில் ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்டு பின்பற்றுகின்ற விழிப்புணர்வும் எப்போதும் நமக்கு வேண்டும். நாம் வாழுகின்ற வாழ்க்கையில் விழிப்பாயிருந்து ஜெபித்து அவருடைய வார்த்தையின்படி நடந்து கடவுளுக்கு பிரியமாக வாழ்வதற்கு ஒவ்வொரு நாளும் முயல ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.
விமோചித விமோചித கிறிஸ்துவில் விமோചித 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 கிறிஸ்துவில் விமோചித அடிமையின் நுகம் தகர்த்த நாதனா இயேசுவில் சுதந்திரராயுனா. அடிமையின் நுகம் தகர்த்த நாதனா இயேசுவில் சுதந்திரராயுனா. விமோചித விமோചித கிறிஸ்துவில் விமோചித.
താതനും സൂനുവും പാവന റൂഹയും ഒന്നായി വസിച്ചിടുന്ന പോലെ, താതനും സൂനുവും പാവന റൂഹയും ഒന്നായി വസിച്ചിടുന്ന പോലെ, ഐക്യരൂപനായി പവിത്ര സ്നേഹത്തിൽ നിരന്തരം വസിച്ചിടാൻ മനസ്സൊരുങ്ങിടാം. ഐക്യരൂപനായി പവിത്ര സ്നേഹത്തിൽ നിരന്തരം വസിച്ചിടാൻ മനസ്സൊരുക്കിടാം. വിമോചിത വിമോചിതനാ ക്രിസ്തുവിൽ വിമോചിതനാ. കൂരിരുൾ കോട്ടകൾ നീക്കിടാൻ ജയിച്ചിടാൻ ഒന്നായി ഉണർന്നൊരുങ്ങിടാം വേഗം. കൂരിരുൾ കോട്ടകൾ നീക്കിടാൻ ജയിച്ചിടാൻ ഒന്നായി ഉണർന്നൊരുങ്ങിടാം വേഗം. ക്രൂശിൻ ശക്തിയാൽ കരുത്തരായിടാം, നിരന്തരം വിമോചനം ആഘോഷിക്കാം. ക്രൂശിൻ ശക്തിയാൽ കരുത്തരായിടാം, നിരന്തരം വിമോചനം ആഘോഷിക്കാം. വിമോചിത വിമോചിതനാ ക്രിസ്തുവിൽ വിമോചിതനാ. വിമോചിത വിമോചിതനാ ക്രിസ്തുവിൽ വിമോചിതനാ. അടിമയിൻ നുകം തകർത്ത നാഥനാ യേശുവിൽ സ്വതന്ത്രരായുനാ. അടിമയിൻ നുകം തകർത്ത നാഥനാ യേശുവിൽ സ്വതന്ത്രരായുനാ. വിമോചിത വിമോചിതനാ ക്രിസ്തുവിൽ വിമോചിതനാ.
ஜெபிப்போம். விழித்திருந்து ஜெபிக்கும்படி எங்களை அழைக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த உலக ஓட்டத்தில் பல்வேறு சோதனைகளும் பல்வேறு பிரச்சனைகளும் எங்களை சூழ்ந்திருக்கிற பொழுது உம்முடைய அழைப்பை கேட்டு அவைகளில் வீழ்ந்து விடாதபடி விழித்திருந்து ஜெபிக்க எங்களுக்கு ஆற்றல் தர மன்றாடுகின்றோம். உம்முடைய வார்த்தைகளை கேட்டு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கடமைகளில் அதை நாங்கள் கடைபிடிக்க எங்களுக்கு நல்ல விழிப்பாயிருக்கும் மனநிலையை ஆண்டவர் தர பிரார்த்திக்கிறோம். இந்த நாளின் பணிகளை எங்களுக்கு சிறப்பாக ஆசீர்வதித்து தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி, ஆமேன்.